Hello friends, Kovil Maniyosai channel சார்பாக உங்களுக்கு என்னோடய வணக்கங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்மந்தமான பல்வேறு புக்ஸை அலசி ஆராய்ஞ்சு இந்த பதிவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதே மாதிரி வீடியோக்கள் மேலும் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. இப்போ வியாழக்கிழமை பிறந்தவங்களை பற்றி பார்ப்போம். வியாழக்கிழமை பிறந்தவங்கெல்லாம் குருவோட ஆதிக்கத்தை உள்ளவங்க. அதாவது குரு என்பவர் என்னென்னா ஞானக்காரகன். அவர் வந்து அறிவு போதிக்கிறவர், அறிவுக்கு அதிபதி அவர் தான், குரு தான். அவருக்கு அவரோட ஆதிக்கத்தில் பிறந்தனால இவங்க எப்படி இருப்பாங்கன்னா பொதுவாக நல்லொழுக்கம் மிக்கவராக இருப்பாங்க. தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாமல் இருப்பாங்க. ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. உயர்ந்த பண்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பேச்சாற்றல் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நல்லா பேசுவாங்க. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்னு வச்சுக்கோங்களேன், பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க ஆசிரியராக இருப்பாங்க, காலேஜ் ப்ரொஃபஸராக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எழுத்தாற்றல், இந்த பேச்சாற்றல் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக் எழுத்தாற்றல் வந்துடும், அதுவும் நிறையா இருக்கும். இந்த ஆசிரியர், காலேஜ் ப்ரொஃபஸர், அப்புறம் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் உள்ள முக்கியமான, அதாவது பாடம் சொல்லித்தரக்கூடிய முக்கியமான பொறுப்பில் உள்ள இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க குருவோட ஆதிக்கத்தில் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கூடையும் ஒரு சுமூகமான பழக்க வழக்கத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து என்னென்ன என்ன அப்படின்னு இருந்துக்குவாங்க. ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட மட்டும்தான் ரகசியங்களை பரிமாறிக்குவாங்க. குடும்ப விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப நெருக்கமான மட்டும் ஒரு 2-3 பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட மட்டும்தான் பரிமாறிக்குவாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கிட்டையும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமானா ஆமாம், இல்லைன்னா இல்லை, அப்படி போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. கோடு போட்ட மாதிரி வாழ்க்கை நடத்துகிறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? தப்பான பழக்க வழக்கத்துக்கு மேக்ஸிமம் இவங்க அடிக்ட் ஆகவே மாட்டாங்க. எவ்வளோ தான் வாய்ப்பு கிடைச்சா கூட அதில் வந்து அடிமையாக மாட்டாங்க. அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கள்ட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, யாராவது ஒருத்தர் ஒரு விதியை மீறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் அது மாற்றி நடக்கிறாங்க, அதை விட்டு எக்ஸ்ட்ரீம், அதை விட்டு வெளியே வராங்க அப்படின்னா இவங்க கண்டிப்பாக கண்டிக்கக்கூடிய லெவலில் தான் எப்போதுமே இருப்பாங்க. ஏன் அப்படி செஞ்ச, இதான ரூல்ஸ், இப்படி தானே இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய ஆளுங்க இவங்க. அதனால் இவங்கள்ட்ட வந்து எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க கண்டித்தாலும் மன்னிக்கிற சுபாவம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அந்த கண்டிப்பு எல்லாமே இருக்கும் அவங்கள்ட்ட. நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க, தன்னை மாதிரியே எல்லோரும் இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் தவறு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிட மாட்டாங்க. மன்னித்து ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமும் இவங்கள்ட்ட உண்டு. அப்புறம் சுயநலம் இல்லாமல் உதவி செய்கிறதுல இவங்க நம்பர் 1. சுயநலம் எல்லாம் உதவி செய்கிற பழக்க வழக்கம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். எல்லாத்துக்குமே உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா உண்மை, நீதி, நியாயம் இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் என்றைக்குமே கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க, தன்னை சுற்றி உள்ளவங்களும் அப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. அது நினைக்க தப்பு இல்லை, நல்ல விஷயம் தானே. அந்த மாதிரி உள்ளவங்க தான் இவங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நேர்மையாக இருக்கனால இவங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருக்கும். அதாவது சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க அந்த மாதிரி உள்ளவங்க. அது வந்து அதாவது நேர்மையாக இருக்கவங்க அப்படி தான் இருப்பாங்க. தப்பு செய்கிறவங்க தான் வந்து பணிஞ்சு போகணும். நேர்மையாக இருக்கவங்க பணிஞ்சு போகணும்னு அவசியம் இல்லை. அதனால் அவங்க நேர்மையாக இருக்கிறவங்க முன்கோபப்பட்டாலும் அந்த கோபத்தில் ஒரு நியாயம் இருக்கும். அப்புறம் அதனால் அந்த முன்கோபத்தினால் ஏற்படக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் அது வந்து நல்ல விஷயத்துக்காக அப்படிங்கிறப்ப நம்ம அதை ஏற்றுக்கூடிய விஷயம் ஏற்றுக்கணும் தான். ஆனால் இவங்க ஒன்று செய்யலாம், அந்த கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் எடுத்து சொல்கிற மாதிரி இருந்துக்கலாம். அது மாதிரி இவங்க ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கோபப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு ஒதுங்கி போகாமல் கோபம் தணிஞ்ச அன்பு காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஒருத்தன் மேலே கோவப்பட்டு அவன் மேலே ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்ப வந்து அவனை வந்து அனுசரித்து அவனுக்கு தேவையானதை பண்ணுறது இவங்களாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த குணம் படைத்தவங்க இவங்க. இவங்கள்ட்ட உள்ள பெரிய ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரகசியங்கள்லாம் இவங்கள்ட்ட வந்து அவ்வளோ சரியாக தங்காதுங்கிறத ரகசியத்தை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க இவங்க. ஏன்னா இவங்க ஓப்பன் டைப்பாக நேர்மையாக இருக்கனால இவங்கள்ட்ட ரகசியம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி இவங்கள்ட்ட ரகசியம் சொல்கிறதும் சரியாக வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா பிறருக்கு உதவி, அதாவது பிறருக்கு ஏதாவது துன்பம்னா ஓடி ஓடி போய் உதவி செய்கிறதுலையும் இவங்க நம்பர் 1 தான். எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் எடுத்து செய்வாங்க, அவங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஆளுங்க. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட உள்ளது என்னென்னா, அது ஒரு எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதை பற்றி இவங்க விமர்சனம் பண்ணுற குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதில் உள்ள ப்ளஸ்ஸு மைனஸை எடுத்து சொல்லுவாங்க, அது கொஞ்சம் கடுமையாக சொல்லுவாங்க. அதுதான் இவங்கள்ட்ட உள்ள ஒரு ட்ராபேக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது நீ இப்படி செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறத வந்து நாசுக்காக இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்ல மாட்டாங்க, ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்பாங்க. அதுதான் இவங்கள்ட்ட உள்ள ஒரு ட்ராபேக். மற்றபடி நேர்மைக்கு ஒரு இலக்கணமாகவும் நல்லொழுக்கத்துக்கு ஒரு உதாரணமாகவும் இருக்கக்கூடிய மக்கள் தான் வியாழக்கிழமை பிறந்தவங்க. இந்த உங்களோட குணங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல குணங்கள் தான், தப்பான இதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏமாத்துறேன்னு நினைக்கிறவன், மற்றவங்கள வந்து கவுக்கணும்னு நினைக்கிறவன் தான் அடிபணிஞ்சு போவான், கூழ கும்பிடு போடுவான். அந்த மாதிரிலாம் இவங்கள்ட்டெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிமிர்ந்து தான் நடப்பாங்க, நேர்மையாக தான் இருப்பாங்க. சொல்லு ஒன்று செயல் ஒன்று மாறாது, எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். அந்த மாதிரி உயரிய குணம் படைத்தவங்க வியாழக்கிழமை பிறந்தவங்க. இவங்களுக்கான ஆன்மீக பரிகாரங்கள் பார்த்தோம்னா வியாழக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கார்ல, தட்சிணாமூர்த்தியை வழிபடணும். அதுக்கு தட்சிணாமூர்த்தி அஷ்டகம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து இவங்க பாராயணம் பண்ணாங்கன்னா ரொம்ப வாழ்க்கை நிலை உயரும், செல்வ நிலை உயரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச மஞ்சள் பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அவருக்கு நெய்வேத்தியமாக கொண்ட கலர் சுண்டல் கொடுக்கலாம், பண்ணலாம். கொண்டக்கடலை சுண்டல் படைச்சி வியாழக்கிழமை அன்றைக்கி இவர் தட்சிணாமூர்த்தி வழிபட்டோம்னா நமக்கு வாழ்க்கை தரம் உயரும், நம்முடைய செல்வ நிலை உயரும், நம்ம சுற்றி உள்ளவங்க எல்லாமே வந்து நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி இவங்க ஆசீர்வாதம்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் இருக்காங்களா, அவங்க படித்த ஆசிரியர் இருக்கா பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்துச்சுன்னா இவங்க சிறப்பாக வாழ்வாங்க. இவங்களுக்கு ஃபேவரான நிறம்னு பார்த்தீங்கன்னா கோல்டு, தங்க நிறம். தங்க நிறம் ரொம்ப ஃபேவர். அதே மாதிரி மஞ்சள், மஞ்சள் இவங்களுக்கு ஃபேவராக இருக்கும். இந்த நேரத்தில் உடை அணிஞ்சோ இல்லை அந்த நிற ஏதாவது துணியை ஏதாவது வச்சுக்கிட்டு போனாங்கன்னா போகிற காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குரு ஓரைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, ஓரை பார்ப்பாங்களா, அந்த குரு ஓரையில் வந்து இவங்க காரியங்கள் தொடங்கினா சிறப்பாக இருக்கும். அப்புறம் பூச நட்சத்திரம் என்றைக்கு வருது அன்னைக்கு வந்து இவங்க ஏதாவது முக்கியமான காரியங்கள், ஒரு வீடு கட்டுறதுன்னு வச்சுக்கோங்களேன், பூச நட்சத்திரம் அன்னைக்கு இவங்க வந்து அந்த கால் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சாங்கன்னா அது எடுக்கிற காரியம் தங்கு தடை இல்லாமல் சிறப்பாக அமையும். இது வந்து வியாழக்கிழமை பிறந்தவங்களோட குணநலன்களும் ஆன்மீக பரிகாரங்களும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பக்கம் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மிக்க நன்றி.